ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக உங்களுக்கு வரும். பர்த்டேக்கு வந்து ஒரு மைக் ஒன்று வந்துச்சு. பட் ஆனால் அதை காட்டலாமா என்னன்னு இல்லை காப்பிரைட்ஸ் எதுவும் வந்துட போகுது அப்படின்னு நான் யோசிக்கிறேன். மைக் வந்து நமக்கு வந்து கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ அது மட்டும் தான் நான் ஃபோட்டோவில் போட்டிருந்துருப்பேன். மித்தபடி நான் வேறு எந்த ஃபோட்டோஸும் எடுக்கல அன்றைக்கி. அவ்வளோக்கும் வீடியோஸ் 3 வீடியோஸ் எடுத்தேன், அவ்வளோதான். அவ்வளோக்குமா அன்றைக்கி எந்த வீடியோஸும் நான் எடுக்கல. ஆக்டிவாக இல்லை, அவ்வளோதான் சிம்பிளாக சொல்லணும்னா. கோயில் போயிட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு இஞ்சி டீ அலீஃபில் போயிட்டு ஒரு இஞ்சி டீ ஒன்று குடிச்சிட்டு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அன்றைக்கி பர்த்டே. வேறு எந்த பெருசாக செலிப்ரேஷன் எதுவுமே பண்ணல. அப்புறம் நீங்கள் தான் சொல்லணும், என்ன பண்ணுறீங்க? ஆக்சுவலாக ஒரு அண்ணன் சொல்லியிருந்தாங்க, உங்கள் பர்த்டே அன்னைக்கு நீங்கள் வந்து மரம் நடணும்னு. நடவே இல்லை. பட் ஆனால் ஞாபகம் இருந்துச்சு, கோயில் இருக்கும்போது ஒரு மரம் கண்டிப்பாக வைப்பேன், ஒரு கன்று வைப்பேன், கண்டிப்பாக வைக்கணும்னு இருக்கேன். ஸோ வச்சிடணும், அது நல்லது தானே. என்ன ஆச்சு இவ்வளோ பேர் இருக்கீங்க, யாருமே கமெண்ட்ஸ் வரல? ஒருவேளை கமெண்ட்ஸ் தான் எனக்கு எதுவும் வரலையா? ஹாய் அப்பாஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இவ்வளோ பேர் இருக்கீங்க, கமெண்ட்ஸ் இவ்வளோ நேரம் வராமல் இருக்காதே, புதுசாக இருக்கு. ஒருவேளை என் அழகுல எல்லாம் மயங்கிட்டீங்களோ? புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி, பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கமான், எல்லாரும் இருக்கீங்க, பேசலாம்ல. ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லைவ் ஒரு லைக் ஒன்று கொடுக்கலாம். புதுசாக பார்க்குறேன், ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி 1 வீக் ஆச்சு. ஓஹோ அப்படியாப்பா, Okay Ramu, okay okay okay, thank you. Abbas என்ன சிரிக்கிறீங்க? அழகா இருக்கேன்னு சொன்னோன்னே சிரிக்கிறீங்களோ? புரியுது புரியுது. ஹாய் கலியமூர்த்தி, வாங்க. பேக் கேமரா வைக்கலாமான்னு பார்க்குறேன். பேக் கேமரா வைக்கலாமா? இது கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக காட்டுற மாதிரி இருக்கு, என்னன்னு தெரில. இல்லை நான் தான் டல்லாக இருக்கேனான்னு எனக்கும் தெரியல. எஸ், சரி சிரிச்சுக்கோங்க அப்பாஸ். என்ன பண்ணுறது, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. நிறைய பேர் என் பர்த்டேக்கு நீங்கள் விஷ் பண்ணவே இல்லை எனக்கு. நான் நிறைய பேர் விஷ் பண்ணுவாங்கன்னு நினச்சிருந்தேன். அப்புறமேட்டுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்ம போஸ்ட் போட்டனால அதை பார்த்து நிறைய பேர் வந்து விஷ் பண்ணாங்க. பட் அவங்களுக்கா நம்ம சபரி ப்ரோ விஷ் பண்ணாங்க. ஏன்னா சபரி ப்ரோக்கு வந்து 24 பர்த்டே, அதனால எனக்கு வந்து அவர் விஷ் பண்ணார். அப்புறம் இன்னொருத்தவங்க பண்ணாங்க. அதுக்கப்புறம் மித்தவங்க எல்லாமே போஸ்ட்டை பார்த்து தான் விஷ் பண்ணாங்க. ராஜாதியா, ஹாய் ராஜாதியா, ஹாய் கலியமூர்த்தி ப்ரோ. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பிடிச்சா பண்ணுங்க, நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன், பிடிச்சா பண்ணுங்க. அப்படி பார்த்துட்டு இருக்க இந்த லைவ்க்கு ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணி ஒரு லைக் ஒன்று கொடுக்கலாம்.
பர்த்டேலாம் முடிஞ்சு போச்சு போங்க ராமு. இப்போ மட்டும் நீங்கள் கேக் கொடுக்குறீங்க. முடிஞ்சிருச்சு. 25 சனிக்கிழமையே முடிஞ்சிருச்சு. நேற்று தானே சனிக்கிழமை. எனக்கு ரொம்ப நாள் ஆன மாதிரி ஃபீல் ஆகுது. அதுக்கு ஆப்போசிட் தான் நாளைக்கு ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்கு போகிறோம். செக்கப் போயிட்டு மறுபடியும் ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், வயிறு என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்றத. பார்ப்போம். குட் நியூஸாக இருக்கணும்னு நினைக்கிறேன். எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நம்ம வேலைக்கு மறுபடியும் நம்ம இன்டர்வியூ போக ஆரம்பிக்கலாம். இதான் புது ட்ரெஸ், நல்லா இருக்கா? பேக் கேமரா வைக்கவா? எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? சரி ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுறீங்களா? பேக் கேமரா அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. One second. என்னாச்சு டைட்டாக ஆகல?